சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, குழந்தைகளை கொல்லும் நாடுகளின் பட்டியலில் இஸ்ரேலை இணைத்த ஐநா கொந்தளிக்கும் நெதன்யாகு, குழந்தைகளை கொல்லும் நாடுகளின் பட்டியலில் இஸ்ரேலை இணைத்த ஐநாவின் நடவடிக்கையை பலஸ்தீனிய அதிகார சபை வரவேற்கிறது. செங்கடலில் கப்பல்கள் மீது இரண்டு தாக்குதல்களை நடத்தியதாக ஹவுதிகள் தெரிவிப்பு. அமெரிக்காவால் கட்டப்பட்ட காசா நிவாரண மிதக்கும் கப்பல் பின்னடைவை எதிர்கொள்கிறது அறிக்கை. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். குழந்தைகளை கொல்லும் நாடுகளின் பட்டியலில் இஸ்ரேலை ஐக்கிய நாடுகள் சபை சேர்த்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு இது குறித்து தனது கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். ஹமாஸின் அபத்தமான கூற்றுக்களை ஏற்று ஐநா வரலாற்றின் கருப்பு பட்டியலில் தன்னை இணைத்துக் கொண்டதாக கூறினார். இஸ்ரேலிய ராணுவம் உலகின் மிகவும் தார்மீகமானது. ஐநா பொதுச் செயலாளரின் எந்த முடிவும் அதை மாற்ற முடியாது என்று இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மேலும் கூறியுள்ளார். இதேவேளை காசா மீதான இஸ்ரேலின் போர் பலஸ்தீன குழந்தைகளை மிகவும் மோசமாக பாதிக்கிறது. இஸ்ரேலின் குண்டுவீச்சு மற்றும் காசா முற்றுகை பலஸ்தீன குழந்தைகள் மீது செலுத்திய கடுமையான எண்ணிக்கையை உரிமை குழுக்கள் கண்டித்துள்ளன. இஸ்ரேல் காசா மீது நடத்தி வரும் தாக்குதலில் பதினைந்தாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளதாக காசா அரசாங்க ஊடக அலுவலகம் தெரிவித்துள்ளது. காசாவில் பத்து பலஸ்தீனிய குழந்தைகளில் ஒன்பது பேர் கடுமையான உணவு வறுமையில் வாழ்கின்றனர். ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது அதற்கும் குறைவான உணவு குழுக்களை உள்ளடக்கிய உணவுகளில் உயிர் வாழ்கின்றனர். இது இதுவரை பதிவு செய்யப்படாத மிக உயர்ந்த சதவீதங்களில் ஒன்றாகும் என்று யுனிசெஃப் கூறுகிறது. காசாவில் உள்ள ஐந்து பலஸ்தீனிய குழந்தைகளில் நான்கிற்கும் அதிகமானோர் மூன்று நாட்களுக்கு ஒரு முறையாவது ஒரு நாள் முழுவதும் சாப்பிடவில்லை என்று உலக சுகாதார நிறுவனம் கூறுகிறது. குழந்தைகளுக்கான பாதுகாப்பு சர்வதேச பலஸ்தீனம் ஆயிரக்கணக்கான பலஸ்தீனிய குழந்தைகள் படுகாயமடைந்துள்ளனர் மற்றும் போரின் உடல் மற்றும் உளவியல் அதிர்ச்சியிலிருந்து குணமடைய வாழ்நாள் முழுவதும் மீண்டு வருவதை எதிர்கொள்கின்றனர் என கூறியுள்ளது. இதேவேளை இஸ்ரேலின் ராணுவத்தை குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிக்கும் தடுப்பு பட்டியலில் சேர்க்க ஐநாவின் நடவடிக்கையை பி ஏ வரவேற்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான மீறல்களில் ஈடுபட்டுள்ள குற்றவாளிகளின் உலகளாவிய பட்டியலில் இஸ்ரேலின் ராணுவத்தை சேர்க்கும் முடிவு இஸ்ரேலை அதன் குற்றங்களுக்கு பொறுப்பேற்க வைப்பதற்கு ஒரு படி நெருக்கமானது என்று பலஸ்தீனிய அதிகார சபையின் ஜனாதிபதியின் செய்தி தொடர்பாளர் நேற்றைய தினம் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ் இஸ்ரேலிய ராணுவத்தை பட்டியலில் சேர்க்கும் முடிவை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளதாக இஸ்ரேலின் ஐநா தூதர் கூறியதை அடுத்து நபில் அபு டுடைனே தனது கருத்துக்களை ராய்ட்டர்ஸிடம் தெரிவித்துள்ளார். ஜூன் மாதம் பதினான்காம் தேதி பாதுகாப்பு கவுன்சிலில் சமர்ப்பிக்கப்படவுள்ள குழந்தைகள் மற்றும் ஆயுத மோதல்கள் குறித்த அறிக்கையில் இந்த பட்டியல் சேர்க்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் செங்கடலில் காசா மீதான தாக்குதலுக்கு எதிராக இஸ்ரேல் மற்றும் அதன் ஆதரவாளர்கள் அமெரிக்கா பிரிட்டனுடன் போரிட்டு வரும் ஜெர்மன் குழுவின் ராணுவ செய்தி தொடர்பாளர் யக்யா சாரி ஒரு தொலைக்காட்சி உரையில் எல்பெல்லா மற்றும் ஆல் ஜெனோவா ஆகிய இரண்டு கப்பல்களும் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனத்தின் துறைமுகங்களுக்குள் நுழைவதை தடை செய்யும் முடிவை மீறிய நிறுவனங்களை சேர்ந்தவை என்பதனால் குறிவைக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். காசா மீதான இஸ்ரேலின் போரின் ஆரம்ப நாட்களில் இருந்து ஹவுதிகள் ஏமன் அருகே உள்ள கடல் பகுதிகளில் வர்த்தக மற்றும் ராணுவ கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இலக்கு விசை நடவடிக்கை பல ட்ரோன்கள், பாலிஸ்டிக் மற்றும் கடற்படை ஏவுகணைகள் மூலம் மேற்கொள்ளப்பட்டது. இலக்கை நோக்கி துல்லியமான தாக்குதல்களை மேற்கொண்டது என தொடர்ந்து தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படும் வரை மற்றும் காசா பகுதியில் பலஸ்தீன மக்கள் மீதான முற்றுகை நீக்கப்படும் வரை ஒடுக்கப்பட்ட பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் ஒற்றுமையாகவும் ஏமன் ஆயுதப்படைகள் தங்கள் ராணுவ நடவடிக்கைகளை தொடரும் என்று ஏமன் குழுவின் ராணுவ செய்தி தொடர்பாளர் யக்யா சாரி மேலும் கூறியுள்ளார். இதற்கிடையில் காசா மக்களின் பஞ்சத்தினை போக்குவதற்கு அமெரிக்காவால் கட்டப்பட்ட காசா நிவாரண மிதக்கும் கப்பல் பின்னடைவை எதிர்கொள்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் மோசமான வானிலை காரணமாக அதன் கட்டமைப்பின் ஒரு பகுதி உடைந்ததை அடுத்து காசாவிற்கான உதவி விநியோகத்தை எளிதாக்குவதற்கான அதன் தற்காலிக கப்பல் மீண்டும் நிறுவப்பட்டதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. மார்ச் மாதம் ஜனாதிபதி பைடன் அறிவித்த கப்பல் இரண்டு வாரங்களுக்கு முன்பு செயல்பாட்டிற்கு வந்தது மற்றும் முதல் தொன்னூறு நாட்களுக்கு முன்னூற்றி இருபது மில்லியன் டாலர் செலவாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. குறுகிய காலத்திற்கு மட்டுமே இது செயல்பட்டாலும் ஏற்கனவே பல பின்னடைவுகளை சந்தித்துள்ளது. கடந்த வாரம் கப்பலில் இருந்து வரும் ட்ரக்குகளுக்கு உதவி செய்ய கூட்டம் அதிகமாக வந்தமையினால் இரண்டு நாட்களுக்கு விநியோகங்கள் நிறுத்தப்பட்டது. இது ஒரு பலஸ்தீனியர் சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு வழிவகுத்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து அமெரிக்க ராணுவம் உதவிகளை வழங்குவதற்கு பாதுகாப்பான பாதையை வகுத்து வருவதாக கூறியது. அமெரிக்க மத்திய கட்டளை கடந்த வாரம் நான்கு ராணுவ கப்பல்கள் கப்பலிலிருந்து விடப்பட்டதாகவும் இரண்டு காசாவிற்கு வந்துவிட்டதாகவும் மற்ற இரண்டும் கரையோரத்திற்கு வந்துவிட்டதாகவும் கூறியது. ஐநா உலக உணவு திட்டத்தின் செய்தி தொடர்பாளர் கருத்துப்படி கப்பல் கட்டப்பட்டதில் இருந்து தொள்ளாயிரம் மெட்ரிக் டன்களுக்கு சமமான நூற்றி முப்பத்தி ஏழு ட்ரக்குகள் உதவிகளை ஐநா வழங்கியுள்ளது. இதற்கிடையில் இந்த வார இறுதியில் வாஷிங்டன் டிசியில் உள்ள வெள்ளை மாளிகையை சுற்றி பலஸ்தீன சார்பு எதிர்ப்பாளர்கள் பாரிய அளவில் கூடியதால் எதிர்ப்பு நடவடிக்கைகள் உள்ளிட்ட கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டனர். கோட்பிங்க் மற்றும் அமெரிக்க இஸ்லாமிய உறவுகளுக்கான கவுன்சில் உள்ளிட்ட குழுக்களை சேர்ந்த ஆர்வலர்கள் காசா மீதான இஸ்ரேலின் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு அமெரிக்க ஆதரவை நிறுத்தவும் கோரி வருகின்றனர். காசாவில் எட்டு மாத யுத்தத்தை குறிக்கும் வகையில் இன்று ஒன்று கூடுவதாக குழுக்கள் வெள்ளிக்கிழமை அறிவித்தன. வாஷிங்டன் டிசியில் இந்த வார இறுதியில் பெரிய கூட்டம் கூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன.
வெள்ளை மாளிகை வளாகத்திற்கு அருகில் கூடுதல் பொது பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்று அமெரிக்க ரகசிய சேவை செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மறுபுறம் ஐரோப்பிய ஒன்றியத்தில் உக்ரைன் இணைவதற்கான பேச்சுவார்த்தை ஜூன் இறுதிக்குள் தொடங்கும் என்பதனால் அனைத்து தளங்களிலும் பிரான்ஸ் தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆதரவளிக்கும் என்று பிரெஞ்சு ஜனாதிபதி வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளார். அனைத்து தளங்களிலும் குறிப்பாக ஐரோப்பிய மட்டத்தில் இந்த மாத இறுதிக்குள் அணுகல் பேச்சுவார்த்தைகளை தொடங்க முயற்சிக்க பிரான்ஸ் தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆதரவளிக்கும் என்று இமானுவேல் மேக்ரோன் தனது உக்ரைனிய எதிரணியான ஜெலன்ஸ்கியுடன் பாரிஸில் ஒரு கூட்டு செய்தி மாநாட்டில் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் ரஷ்யாவிற்கு எதிராக போர் தொடுக்கவில்லை அல்லது விரிவாக்கத்தை நாடவில்லை என்று மைக்ரோன் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் இது பிராங்கோ உக்ரைனிய ராணுவ ஒத்துழைப்பு அல்லது உக்ரைனின் தன்னை தற்காத்துக் கொள்ளும் உரிமைக்கு வரம்புகளை விதிக்க ரஷ்யா அனுமதிக்கப்படும் என்று அர்த்தமல்ல. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.